ரம்போட நீர்வீழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். என்ன ரம்போட நீர்வீழ்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எவ்வளவு அழகான இடம் பாத்தீங்களா மகளே? அதான் ரம்போட நீர்வீழ்ச்சி. வாவ் வாவ் வாவ், அம்மா எப்படி இருக்குன்னு பாருங்க. வடிவம் வந்து முகில் இறங்கி வருது. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
White tea, green tea, black tea. Green tea, black tea normal, அது உங்களுக்கு தெரியும்.
ஓ.
ஆனால் ஒயிட் டீனா ஒரு டிஃப்ரெண்ட் டீ.
இதுலயா ஃபர்ஸ்ட் காய வைப்பாங்க?
ஃபர்ஸ்ட் காய வைக்கிறது இங்கே டுவெல் ஹவர்ஸ் காய வைக்கிறது.
ஆ பன்னெண்டு மணி நேரம் காய வைப்பாங்களா இதுல?
ஆமாம், ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும் தான் காய வைக்கிறதுக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் காய வைக்கல.
ஆ ஆ ஆ, பாருங்க மகளே, தேயிலை வந்து எப்படி காய வச்சு இவரை வச்சு பாத்தீங்களா?
மூணு கிரைண்டிங் மெஷின் இருக்கு.
ம்
இந்த ப்ராசஸில் வேறு வேறு சைஸ் டீ லீவ்ஸ் வரும். இந்த ஏரியாவில் பெருசு லீவ்ஸ், சின்ன லீவ்ஸ், மீடியம் சைஸ் லீவ்ஸ் எல்லாம் செப்பரேட் பண்ணுது. இதுதான் லாஸ்ட் மெஷின்.
இது
இந்த மெஷினில் எல்லாம் கம்பு செப்பரேட் பண்ணுது. இது dusty number one, number two, number three, அது மாதிரி நம்பர்ஸ் இருக்குது.
ம்.
இது எல்லாம் நல்லா குவாலிட்டி டீ. கொஞ்சோண்டு ஒரு கப்புக்கு போடு, அது மூணு நாலு டைம்ஸ் ரீயூஸ் பண்ண இயலும். இது க்ரீன் டீ லெமனோட.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், எங்களுடைய கனடா அக்கா அத்தான் கூட்டிக் கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் இப்போ ரம்போட நீர்வீழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். என்ன எங்களை பின்னால் வந்து சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கு.
வாட்டர் ஃபால்
நீங்களும் வரலாம், பார்க்கலாம், சந்தோஷமாக வந்து எல்லாத்தையும் வந்து அனுபவிக்கலாம். இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து காட்ட போகிறோம். எங்கெங்கே போகிறோம்ன்றது வந்து நீங்கள் ஒவ்வொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்க நீர்வீழ்ச்சி எப்படின்னு சொல்லிட்டு அவதான் வந்து ஆசைப்பட்டு இங்கே வரேன்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குடாம்?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு,
ஆ நல்லா இருக்கா?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்குது,
நல்லா இருக்கு.
ஓகே.
வடிவாக இருக்குது.
மலை, அதாவது லேசான மலத்தூரல்.
ரெண்டரை ரெண்டரை கிலோமீட்டர் போகணும் டீ ஃபேக்ட்ரிக்கு.
ஃபேக்டரி போகணும். அடுத்து வந்து ஒரு ஹனுமான் கோவில் இருக்காங்க போகணும். அதில் நீங்கள் ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு வீடாக பார்ப்பீங்க. இப்போ இந்த ரம்போட நீர்வீழ்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். வாங்க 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 வாங்க. இதுல அழகை பாருங்க மக்களே. ஆமா, மேல பாருங்க, மேல பாருங்க எப்படி இருக்கு. ஆ நீர்வீழ்ச்சியை பாருங்க, எவ்வளவு அழகான இடம் பாத்தீங்களா மகளே? நீங்களும் வரலாம், இந்த அழகை ரசிக்கலாம். என்ன பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுல சத்தத்தை பாத்தீங்களா?
இதான் ரம்போட நீர்வீழ்ச்சி. பாருங்க மகளே, இந்த நீர்வீழ்ச்சி எப்படின்னு சொல்லிட்டு சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு பார்க்கறதுக்கு.
ஒரு குட்டி நயாகரா ஃபால்ஸ்.
யா
நயாகரா ஃபால்ஸ் இப்படி தான் இருக்கு. இருக்கு இதே நயாகரா ஃபால்ஸ் கனடாவில் உலக உலக அதிசயத்தில் ஒன்று.
சூப்பரா இருக்கு.
லிசிக்கு.
ஓகே மகளே, இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள் ரம்போட நீர்வீழ்ச்சி. ஆ அவரும் போகிறாரா வேணா. ரம்போட நீர்வீழ்ச்சி பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சொல்லியிருப்போம் வந்து ஒரு டீ ஃபேக்ட்ரி கொண்டு போகிறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு என்ன ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்தோம் பார்க்குறதுக்கு வந்து டீ ஃபேக்ட்ரி போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு பக்கத்துலேயே காரை வந்து பார்க்கிங்கில் போட்டு ஒரு இடத்தை பார்த்தோம். அம்மா சும்மா வேறு லெவலில் இருக்குனே. அதை உங்களுக்கு காட்டுறோம், வாங்க போய் பார்ப்போம். என்ன வாங்க போகலாம். பனிப்பூட்டம் இங்க பாருங்க. வாவ் வாவ் வாவ், அம்மா எப்படி இருக்குண்ணே பா.
நல்ல வடிவம்.
ம் அங்கே குளம் ஆறெல்லாம் இருக்காங்க. ஐயோ எப்படி இருக்குதா பாய் ஷா.
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நம்ம ரம்போட நீர்வீழ்ச்சியை வந்து பார்த்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் ஒரு டீ ஃபேக்ட்ரி ஒன்று பார்க்கறதுக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு பீ இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் காட்டியிருப்போம். பாருங்கள், வடிவம் வந்து முகில் இறங்கி வருது. என்ன பார்க்குறதுக்கு வந்து உண்மையிலே அழகாக இருக்குது. உள்ளே போயிட்டு நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து டீ அந்த ஃபேக்ட்ரி அவங்களுடைய ஹோட்டல் தான் இது. உங்களுக்கு சாப்பாடு ஐட்டங்கள்லாம் இருக்குது. அதுக்கு அங்கால வந்து ஒரு மியூசியம் மாதிரி தான் அது. அதுக்குள்ளே போயிட்டு இந்த விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது? நல்லா இருக்கு இடம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, இந்த இடம் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணல, இதை வந்து அவை அவை வந்து செலக்ட் பண்ண இடம்.
யா
என்ன அவர்கள்ட்ட கேட்டு ரம்போடையில் வந்து இந்த இடம் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு இந்த ரம்போட நீர்வீழ்ச்சி, அப்புறம் இந்த தேயிலை ஃபேக்ட்ரி, ஆ வியூ பாயிண்ட், அது அதான் இப்படி தான் நான் அவங்களோட நாட்டிலையும்.
யா முகில் கூட்டங்களெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. இந்தியா இந்தி இந்தியாவெலாம் எப்படி இருக்கு?
அங்கே அப்படி இல்லைண்ணே பார்க்குறதுக்கு அப்படி நல்லா இருக்கா?
யா
சூப்பராக இருக்கா? ஓகே, இப்போ வாங்க நம்ம போவோம் பார்க்குறதுக்கு. ஓகே, வாங்க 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 வாங்க. காரை பார்க்கிங்கில் போட்டு நாங்கள் இப்போ போகிறோம். கவனிப்பெல்லாம் அப்படி இருக்கு? பரவாயில்லையா அங்கட கவனிப்பெல்லாம்?
நல்லா இருக்கு.
ஓ, tea factory. Okay.
I will show because I have introduced. Yeah.
Ah, okay okay okay.
You are from?
Tamil தெரியுமா?
Yeah, no. Uh, uh, no, you are from uh, Sri Lankan, yeah.
எங்களுக்கு தமிழ் தெரிஞ்சால் தான் வேணும். Ah
Sri Lanka, Jaffna. Batticaloa. When I was in uh, Europe, I stayed with Jaffna people.
Ah
Uh, <laughs> but I can't speak that. We have everything we have.
Ah
We, we are giving our maximum service for our land. Come.
இங்கே இது பட்டிச்சீட்டு எடுக்க தேவையில்லை, போங்க.
ஓ
இதெல்லாம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆ, கீழே பார்த்து போங்க.
I will give you a translate, can I translate?
நல்ல உடுப்பு ஒன்று போட்டிருக்காருனே, பழைய அந்த படங்கள்ல பார போலீஸ்காரர் மாதிரி.
தேயிலை கொடுங்க.
ஆ ஓகே. ஒரு அக்கா நிற்க அவனுக்கு Tamil தெரியுமாக்கா?
She will explain everything.
ஆமாம், தெரியும்.
ஆ ஓகே, அக்கா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐபோவன். வாங்க, வணக்கம், வாங்க.
ஓகே ஓகே ஓகே, வாங்க.
Okay, okay, sir, enjoy.
Okay, බොහොම ස්තුතියි. என்ன என்ன கடை இருட்டா கடைக்கு கண்ணாடி கலர் போல. என்ன என்னென்ன பார்க்கலாம் இங்க?
இது tea process, black tea process உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஆ, நான் மனத்தை பார்த்துல. ஓ
ஷாரா ரொம்ப தமிழ் தெரியல, கொஞ்சம் தான் தெரியும். நான் சிங்கள, அதனால கொஞ்சம் தான் தமிழ் தெரியும்.
ஓகே. ஓ
இங்கிலீஷ் தமிழ் மிக்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே.
நீங்கள் எங்கேருந்து?
மட்டக்களப்பு. ஓ
ஓகே. இன் ஸ்ரீலங்காவில் நாங்கள் மூணு டீ ப்ராசஸ் பண்ணுவோம். White tea, green tea, black tea.
Ah
Green tea, black tea normal, அது உங்களுக்கு தெரியும்.
ஓ
ஆனால் ஒயிட் டீனா ஒரு டிஃப்ரெண்ட் டீ.
ம்
ஒயிட் டீ அது ஒரு யூனிக் டீ ஒன்று.
ம்
ஒயிட் டீ நாங்கள் செய்து வேறு பிளான்ட்டில், இந்த பிளான்ட்டில் செய்வது பிளாக் டீ, க்ரீன் டீ.
ஆ ஆ என்ன பேர் இது?
இது கமேலியா சினன்சிஸ் சொல்லுது.
ஆ ஆ
இதுதான் சயின்டிஃபிக் நேம்.
பிளாக் ஒயிட் டீ நாங்கள் செய்து வேறு பிளான்ட்ல. ஒயிட் டீக்கு நாங்கள் பட் மட்டும் தான் எடுக்குது.
ஆ ஆ இது ஒன்று.
இது பட் மட்டும் தான் எடுக்குது.
ஓ
இது பட் எடுத்து வெயிலில் காய வைக்கிறது. அது மட்டும்.
ம் ஓ
மெஷின் ப்ராசஸ் இல்லை, ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் இல்லை. ஒயிட் டீனா ஒரு நேச்சுரல் டீ, சன்ட்ரை மட்டும் தான் இருக்கு அங்கே.
ஆ
அது டீ ரொம்ப ஹெல்தி.
ம்
ஹெல்தினா அங்கே கெஃபைன் கிடையாது, கெஃபைன் கிடையாது.
ம்
ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மட்டும் தான் இருக்குது, கூட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது.
ஆ ம்
அதனால cancer cells, heart, metabolism, anti ageing, cholesterol, diabetes, heart problems, metabolism, digestion, அது மாதிரி ரொம்ப ஹெல்த்துக்கு அது ரொம்ப பெனிஃபிஷியல் டீ ஒன்று.
ஓ என்ன விலை போகுது அதில்? விலையை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
விலை கொஞ்சம் கூட இருக்குது. நான் உங்களுக்கு மேலே காட்டுறேன் அது அப்புறம்.
ஆ ஆ
சரி, இப்போ இங்கே இந்த ஃபேக்ட்ரியில் பிளாக் டீ ஒயிட் டீ மட்டும் தான் செய்யுது. இப்போ நான் உங்களுக்கு பிளாக் டீ ப்ராசஸ் சொல்லி தரேன். ஸோ இது பிளான்ட் தான் பிளாக் டீ பிளான்ட். ஃபர்ஸ்ட் நாங்கள் லீவ்ஸ் எல்லாம் இங்கே காய வைக்கிறது.
ம்
லீவ்ஸ் எல்லாம் இது மெஷினுக்கு போடு. அங்கே ஒரு ஃபேன் ஒன்று இருக்குது, அது ஃபேனில் தான் காய வைக்கிறது லீவ்ஸ்.
ஆ
டுவெல் ஆமாம், ஃபர்ஸ்ட் காய வைக்கிறது இங்கே டுவெல் ஹவர்ஸ் காய வைக்கிறது.
இது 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 இதுலையா ஃபஸ்ட்டு காய வைப்பாங்க? ஆ ஆ பன்னெண்டு மணி நேரம் காய வைப்பாங்களா இதில்?
ஆமாம், அதுக்கப்புறம் இது லீவ்ஸ் எல்லாம் எடுத்து காய வைக்கிற லீவ்ஸ் எல்லாம் இலைகள்.
ஆ ஆ ஆ
இது ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும் தான் காய வைக்கிறதுக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் காய வைக்கல, ம் கொஞ்சம் தான் காய வைக்க.
ஆ ஆ இப்போ கொஞ்சம் காய வச்சிருக்கேனே. ஆ ஆ
இது லீவ்ஸ் எல்லாம் எடுத்து இங்கே இப்படி போடுது பனியை.
அதுக்குள்ள நாங்கள் போட்டு பார்க்க இருக்கானே. ஆ ஓகே.
அதே மாதிரி ஆ லீவ்ஸ் எல்லாம் பனியை நெக்ஸ்ட் மிஷினுக்கு போகுது.
ஆ
பனி போக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்
கீழே போவோமாம். இங்கே வந்து காய வச்சு இது இப்போ ஒரு ஐம்பது வீதம் காய வச்சிருக்காங்களா. அதில் போட்டால் அங்கே மற்ற விஷயம் நடக்குமாம். வாங்க போயிட்டு பார்க்கலாம். எங்கட ஊரில் வர கடை கழிவு தான் வரும். எங்களோட ஊரில் கடைசியாக வந்து சேரும் தேயிலை தூள். பாருங்க மகளே, தேயிலை வந்து எப்படி காய வச்சு உலர வச்சு பதிலா இதுதான் தேயிலை. இது மேலே போட்டது கீழே வந்துருக்கு அதில்.
கிரைண்டிங் மிஷின் இங்கே லீவ்ஸ் எல்லாம் கிரைண்ட் பண்ணுது, டுவெண்ட்டி மினிட்ஸ் மாதிரி கிரைண்ட் பண்ணுது.
ஆ
அதுக்கப்புறம் அது பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இது மிஷினுக்கு எடுக்குது. இது ஒரு ஃபில்டர் மாதிரி, சல்லடை மாதிரி.
ஆ யா
அங்கே ஸ்மால் பார்ட்டிகல், பெருசு பார்ட்டிகல் எல்லாம் செப்பரேட் பண்ணுது.
ம்
ஸ்மால் பார்ட்டிகல் எல்லாம் இது டேபிளுக்கு எடுத்து பெருசு பார்ட்டிகல் செகண்ட் மிஷினுக்கு போடு, இன்னொரு டைம் கிரைண்ட் பண்ணுது.
அல்ல ஆ ஆ
அதே மாதிரி மூணு கிரைண்டிங் மிஷின் இருக்கு.
ம்
இந்த ப்ராசஸில் வேறு வேறு சைஸ் டீ லீவ்ஸ் வரும்.
ம்
பெருசு size, medium size, small size, அது மாதிரி வேறு வேறு சைஸ் லீவ்ஸ் வரும்.
அந்த கிரீன் டீ
க்ரீன் டீனா வேறு ப்ராசஸ் ஒன்று, நான் அதுவும் சொல்லி தரேன் உங்களுக்கு.
ஆ ஓகே.
இந்த பிளாக் டீ இந்த ப்ராசஸில் வேறு வேறு லீவ்ஸ் வரும்.
அது வேற வேற சைஸுக்கு வேற வேற டேஸ்ட் இருக்கு.
ம்
அந்த ஸ்மால் பார்ட்டிக்கல் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங் டேஸ்ட் இருக்கு. அது பெருசு பார்ட்டிகல்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங் இல்லை, சாஃப்ட் டேஸ்ட் தான் இருக்கு. அது பெருசு பார்ட்டிகல்ஸ் எல்லாம் யூரோப் கண்ட்ரிஸ்க்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணுது. இது சின்ன இலைகள் நம்ம கண்ட்ரிக்கு நல்லா இருக்கு.
ம்
ஏன்னா ஸ்ட்ராங்காக இருக்கு. நாங்கள் பால் போடுவோம், சுகர் போடுவோம், அதனால நம்ம டேஸ்ட்டுக்கு அது ஸ்மால் பார்ட்டிகல் தான் நல்லா இருக்கு.
ம்
நான் உங்களுக்கு அது காட்டுறேன். அது நல்ல குவாலிட்டி டீ இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, இதுக்கப்புறம் லீவ்ஸ் எல்லாம் எடுத்து இது டேபிள்ஸுக்கு போடுது.
ஓகே.
இது மாதிரி
ஆ ஓகே. இது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பதப்படுது.
ப்ராசஸ்ல டீல இருக்கு கலர், டேஸ்ட், அரோமா அது எல்லாம் நேச்சுரலி செய்யுது.
ஓ
இதுக்கு கெமிக்கல் எல்லாம் ஆட் பண்ண இல்லை, நேச்சுரலி கலர், டேஸ்ட் அதெல்லாம் செய்யுது.
ம்
இதுக்கு மூணு ஹவர்ஸ் போகும்.
ம் ம்
அதுக்கப்புறம் இது லீவ்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுது. ட்ரை பண்ண அப்புறம் இது ஃபுல் லீஃப் எல்லாம் பிளாக் கலர் வரும்.
ம்
ஒன்லி லீஃப் பிளாக் கலர் வரும். இது ஸ்டெம் எல்லாம் கம்பு எல்லாம் ப்ரௌன் கலர் வரும்.
ஆ ஆ
இது ப்ரௌன் கம்பு நாங்கள் எடுக்க மாட்டோம். இது லீஃப் மட்டும்தான் எடுக்குது.
ஆ ஆ
அது ரெண்டு செப்பரேட் பண்ணிக்க வேற மெஷின் ஒன்று இருக்கு.
பாப்போம்.
Let's go. நான் உங்களுக்கு டஸ்டினா இதுல கொஞ்சம் கம்பு மிக்ஸ் பண்ணிருக்கு.
ஓகே ஓகே. ஆ
இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
ம்
இது விலைகள் not expensive, expensive இல்லை, சீப் சீப் டீ.
ஆ
இது டீ டீ பேக்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகும். இது கொஞ்சம் குவாலிட்டியில கொஞ்சம் குறைவா இருக்கு, குறைஞ்ச குவாலிட்டி.
ஆ குறைஞ்சது.
இது போகுது சூப்பர் மார்க்கெட், டீ பேக்ஸ் உள்ள, டீ சஷே உள்ள இருக்கு.
ம் ம் கடைகள். ஆ ஆ இதுதான் இந்த தூள் தான்.
இது டீ டஸ்ட்.
இந்த பாருங்க, இந்த தூள் தான் வந்து நார்மலாக இருக்குது எல்லா கடையிலும். கொழும்புலேயும் வந்து டீ போட்டு விடுவான் டக்குன்னு கேட்டாங்களே. ஓகே. ம்
அப்புறம் இந்த ஏரியால பெருசு லீவ்ஸ், சின்ன லீவ்ஸ், மீடியம் சைஸ் லீவ்ஸ் எல்லாம் செப்பரேட் பண்ணுது.
ம்
ப்ரீமியம் டீல இலைகள் மட்டும்தான் இருக்கு.
ம்
ஆனா இந்த டீல கொஞ்சம் கம்பு பார்ட்ஸும் மிக்ஸ் பண்ணிருக்கு, அது ஃபில்டர் பண்ணிடல.
ஆ
ஆனா ப்ரீமியம் டீல நாங்க கம்பு எல்லாம் ஃபில்டர் பண்ணி லீவ்ஸ் எல்லாம் தான் எடுக்குது.
ஆ ஓகே.
நான் உங்களுக்கு ப்ரீமியம் டீ காட்டுறேன். இதுதான் ப்ரீமியம் டீ. இது பெருசா இலைகள், பெரிய இலை.
பெரிய இலை அங்கே பாருங்க, தேயிலைத்தூள். இந்த தான் தெரியும், இந்த சைஸ்லேயும் தேயிலை தூள் இருக்குன்னு சொல்லி. இங்கே பாரு, எவ்வளோ பெருசா தேயிலை தூள் இருக்குன்னு நேற்று அங்கன்றாங்க.
இது ஸ்ட்ராங் இல்லை, சாஃப்ட் ஃப்ளேவர் தான் இருக்கு.
ம்
பால் ஆட் பண்ண இயலாது.
ஆ
நார்மல் பிளாக் டீ மாதிரி எடுக்க இயலும். இது ஸ்ட்ராங் இல்லை.
ஆ
இது இது யூரோப்பியன் கண்ட்ரிக்கு நல்லா இருக்கு.
ஆ ஓகே. ஆ ம் ம்
மீடியம் இருக்கு, மீடியம் இது நல்ல குவாலிட்டி. இதுனும் நீங்க பால் இல்லாம டீ குடிக்கினா இது டீ நல்லா இருக்கும்.
ம் ஆ பால்
மீடியம், ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை, ரொம்ப சாஃப்ட் இல்லை, மீடியம். பால் இல்லாம நல்லா இருக்கும்.
மீடியம். ஓகே.
பால் ஆட் பண்ணி குடிக்கா இது டீ தான் நல்லா இருக்கு. இது சின்ன இலைகள்.
ம் பால் போட்டு குடிக்கிறேண்ணா.
பால் போடு குடிக்கும். இது ஸ்ட்ராங் ஃப்ளேவர்னா இருக்கு.
ஓகே.
இதில் இதுதான் கம்பு, கம்பு பார்ட்ஸ்.
ஆ கம்பு. ஓ சரி சரி. ஓ
அப்போ இதுதான் லாஸ்ட் மெஷின்.
இது
இந்த மெஷினில் எல்லாம் கம்பு செப்பரேட் பண்ணுது.
ம்
இங்கே உள்ள ஒரு ஸ்கேனர் இருக்குது, அதில் கலர்ஸ் எல்லாம் ஸ்கேன் பண்ணி ப்ரௌன் கலர் ஸ்டெம் எல்லாம் இங்கே வரும், பிளாக் கலர் இலைகள் எல்லாம் இங்கே வரும்.
ம் ஆ ஆ
கருப்பு இலைகள், ப்ரௌன் கம்பு.
ஓகே.
இதுதான் பிளாக் டீஸ்.
ஆ black tea.
இது எல்லாம் பிளாக் டீ.
Okay okay. இதில் ஒரு விலையும் சொல்லுங்க பாப்போம்.
விலைகள் மேலே.
மேலே மேலே. ஆ சரி ஓகே.
அப்புறம் இதுதான் டஸ்டி, இந்த லோ குவாலிட்டி, இது குவாலிட்டியில் குறவை இருக்குது.
ம் ஓகே ஓகே.
இது dusty number one, number two, number three அது மாதிரி நம்பர்ஸ் இருக்குது.
ம் ம்
இது டீ சூப்பர் மார்க்கெட் டீ பேக்ஸுக்கு போகுது.
ம்
இங்கே விலை கொஞ்சம் குறவாக இருக்குது, சீப் ப்ரைஸ்.
ம் ம்
இது எல்லாம் நல்ல குவாலிட்டி டீ, நல்ல குவாலிட்டி.
ஆ ஆ ஆ
இது சூப்பர் மார்க்கெட்டில் கிடையாது. இது சாஃப்ட் டேஸ்டில் இருந்து ஸ்ட்ராங் டேஸ்ட்டுக்கு தான் இருக்குது.
ஆ
இது பெருசாக லீவ்ஸ் எல்லாம் இது மூணு சாஃப்ட் ஃப்ளேவர்னா இருக்குது.
ம் ஆ
இது ரெண்டு மீடியம் டேஸ்ட் இருக்குது. இது ஸ்மால் பார்ட்டிக்கல் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங் டேஸ்ட் இருக்குது.
ஓகே.
நீங்கள் மில்க் டீ குடிக்க பிஓபிஎஃப் இது நல்லா இருக்கும், பிஓபிஎஃப்.
ஆ ம்
மில்க் இல்லாமல் குடிக்க எஃபிஓபி இது நல்லா இருக்கும். நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது இது ரெண்டு, மில்க் இல்லாமல் மில்கோட.
ஆ ஓகே ஓகே.
ஓகே. அதுக்கப்புறம் இதுதான் green tea.
ம்
Green tea black tea ஒரே பிளான்ட்ல தான் செய்வது.
ஆ ஆ
இது க்ரீன் கலர், இது க்ரீன் கலர் பிளான்ட்ல தான் செய்வது.
ஓகே.
ஆனால் ப்ராசஸ் வேறு வேறு இருக்குது.
ஆ
இந்த க்ரீன் டீக்கு அந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் இல்லை.
ஆ இது வந்து குடிச்சா உடம்பு குறையும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கொலஸ்ட்ரால், டயபெட்டிஸ், வெயிட் லாஸ் அதுக்கு நல்லா இருக்குது.
ஆ
உங்களுக்கு வெயிட் லாஸ் வேணுமா ஆஃப்டர் அ மீல், மில்க் அப்புறம் லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுக்கணும், அது நல்லா இருக்கும்.
ஆ ம்
இது க்ரீன் டீக்கு நாங்கள் கன் பவுடர்னா சொல்லுவேன்.
ம் ஆ
இதுதான் ப்ரீமியம் க்ரீன் டீ. இதுக்கு ஹாட் வாட்டர் ஆட் பண்ணால் லீவ்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி ஃபுல் லீஃப் பார்த்து ஏறும்.
ஆ ம்
அதுதான் நல்ல குவாலிட்டி க்ரீன் டீ. இங்கே கெஃபைன் கொஞ்சம் இருக்குது, ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் தான் ரொம்ப இருக்குது. அதனால உடம்புக்கு நல்ல டீ க்ரீன் டீ தான்.
ஓகே.
இது உங்களுக்கு ரீயூஸ் பண்ணாலும் ரெண்டு மூணு டைம்ஸ், ரெண்டு டைம்ஸ் ரீயூஸ் பண்ணேலும் க்ரீன் டீ.
ஆ ஆ ம்
க்ரீன் டீக்கு மேலே நல்ல டீ ஒன்று இருக்குது, இதுதான் ஒயிட் டீ.
ஆ இதுதான் பைட்டி.
ஒயிட் டீ ஆமாம்.
அது கம்பளியா செய்கிறது இல்லை?
இல்லை, இது பட்ல தான் செய்யுது. இது மட்டும்,
ஆ ஆ ஆ துளிர் துளிரில் செய்கிறீங்க.
இது மட்டும். ஆ, ஆனால் வேறு பிளான்ட், இது பிளான்ட் இல்லை, வேறு பிளான்ட்.
ஆ ஆ
ரெண்டு வெரைட்டிஸ் நாங்கள் செய்வது, சில்வர், கோல்டு.
கோல்டு.
இதில் காய வைக்க ப்ராசஸ் மட்டும்தான் இருக்குது.
ம்
மெஷின் இல்லை, ஃபெர்மெண்டேஷன் இல்லை, வெயில காய வைக்க இருக்குது.
ம்
இது சில்வர் ஒரு வீக் வெயில காய வைக்கிறது.
ம்
இது கோல்டன் ரெண்டு வீக்ஸ் காய வைக்கிறது, ஒரு வீக் ரெண்டு வீக்.
ம் ம்
இந்த டீயில் கெஃபைன் கிடையாது, கெஃபைன் கிடையாது, ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது.
கஃபன். ம் ம்
அதனால க்ரீன் டீக்கு மேலே ஒயிட் டீ தான் உடம்புக்கு நல்லா டீ.
ம்
நீங்கள் இது இது மாதிரி குடிக்கணும்.
ஆ
இது மாதிரி கொஞ்சோடு ஒரு கப்புக்கு போடு,
ம்
கொஞ்சோடு ஒரு கப்புக்கு போடு. அது மூணு நாலு டைம்ஸ் ரீயூஸ் பண்ண இயலும்.
Ah, okay.
ஆ ஆ
மூணு நாலு டைம்ஸ் ரீயூஸ் பண்ண இயலும். இதுக்கு கொஞ்சம் லெமன் கொஞ்சம் ஜிஞ்சர் கொஞ்சம் ஆட் பண்ணால், ஹனி கொஞ்சம் ஆட் பண்ணால் அது நல்லா டேஸ்ட் இருக்கும்.
ம்
if not இது டேஸ்ட் ரொம்ப சாஃப்ட், ஸ்ட்ராங் டேஸ்ட் இல்லை.
ம்
உங்களுக்கு பால் ஆட் பண்ண இயலாது. இது உடம்புக்கு தான் டீ, டேஸ்ட்டுக்கு இல்லை.
ம் மருத்துவம்.
அப்புறம் ஒயிட் மரத்து டீ. ஆமாம், இது டீ எக்ஸ்போர்ட் பண்ணல, ஒயிட் டீ எக்ஸ்போர்ட் பண்ணல. உங்களுக்கு ஃபேக்ட்ரியில் மட்டும்தான் கிடையுது நல்ல குவாலிட்டி டீ. ஆனால் green tea, black tea export பண்ணுது. இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணி டீ.
ஆ ஆ
நாங்கள் ninety percent our tea export பண்ணுது. நைன்டி பர்சன்ட் எக்ஸ்போர்ட் பண்ணி டென் பர்சன்ட் ஃபேக்ட்ரியில் வச்சு அது செல் பண்ணுது.
ம் ம் ம்
அது ten percent factory product, very pure, very natural.
ம்
உங்களுக்கு வாங்கிடலாம், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
Okay,
Okay, thank you so much. That's
நன்றி. விலைகள் சொல்கிறதுக்கு மேலே போகணும்னு சொன்னீங்க.
let's go.
ஓகேங்க. அக்கா டீ ஒன்று வந்துருக்காவும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு.
Silver கொஞ்சம் ஸ்ட்ராங், கோல்டன் அதுக்கு மேலே ஸ்ட்ராங். இது சில்வர்.
குடிச்சு பாருங்க, டேஸ்ட் எப்படி இருக்கு, எப்படி இருக்கு?
அது டேஸ்டே இல்லை, ஆனால் அது உடம்புக்கு தான் நல்லது.
உடம்பு ஹெல்த்துக்கு எங்கே பாருங்க, உள்ள எப்படி இருக்கு?
ஹெல்த்துக்கு தான் வேணும் எனக்கு Tea.
Yeah.
ம் எப்படி இருக்கு?
இல்லை. ம்
Full
அப்புறம் இது க்ரீன் டீ லெமனோட.
க்ரீன் டீ லெமனோடைய அது.
ஆமாம், நல்ல குவாலிட்டி க்ரீன் டீ, லெமன் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கு.
ஓ ம்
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 வேறு டேஸ்ட்.
நல்லா இருக்கு. ஆ
அப்புறம் இது தான் நாங்கள் சொல்லுது அந்த black tea, medium black tea.
கொஞ்சம் ஸ்ட்ராங்காக
ஓ
பால் இல்லாமல் குடிக்க இது பிளாக் டீ நல்லா இருக்கு,
ம்
வாசமாக வாசமாக இருக்கா?
பால் இல்லாமல்.
ஆ, யா, பால்.
இது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரோட பிளாக் டீ ஸ்ட்ராபெரி.
ஆ, ஸ்ட்ராபெரி.
அப்போ இது தான் அங்கே அந்த இருக்க ஸ்ட்ராங் பிளாக் டீ பாலோட இது டீ
குடிக்கணும் என்ன?
குடிக்கிறது இதன் மனம்.
நல்லா இருக்கு, நல்ல குவாலிட்டி.
யா,
இது ஸ்ட்ராங்காக இருக்குது.
இது பால்.
ஸ்ட்ராங்.
இங்கே பதிரெண்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கு சார். இது மில்க் பவுடர் பதிரெண்டு, cinnamon, ginger, cardamom, curry leaves, nutmeg, curry லீவ்ஸும் add பண்ணியிருக்கு. இதுதான் ஒயிட் டீ கோல்டன். இது ஹண்ட்ரட் கிராம்ஸ், இது ஃபோர்ட்டி கிராம்ஸ் இந்த பேக்கேஜ்.
இது என்ன ப்ரைஸ்? அது என்ன ப்ரைஸ்?
இது நைன் தௌசண்ட் வரும், இது எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
என்னப்பா சின்ன ஓகே தானே? நைன் நைன் ஹண்ட்ரட்.
அதே மாதிரி இதுவும் இருக்கு.
ஓகே.
அது நைன் தௌசண்ட். நைன் தௌசண்ட் வேணுமா?
இதுல ஒயிட்
இதானே
இல்லை இல்லை, இது
ரெண்டு இருக்கு, கோல்டன் சில்வர் ரெண்டும் இருக்கு.
என்ன ப்ரைஸ்? அது மாதிரி ப்ரைஸ் தான் மேடம்.
இது செவன்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு.
இது nine nine
nine thousand. இது ஃபோர்ட்டி கிராம் நைன் தௌசண்ட். இது ஃபிஃப்டி கிராம் ஃபிஃப்டி கிராம் இருக்கு. அது செவன்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட்.
நைன் தௌசண்ட் வேணுமா உங்களுக்கு? நைன் தௌசண்ட் இல்லை, நைன் தௌசண்ட் கூடிடுது.
தெரியல, உனக்கு தேவையான இது வந்து இது ரெண்டும்.